ஓகே.
ஒ ரெண்டாயிரத்து முப்பதுல இந்த மருந்து வந்து சந்தைக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க.
அது இந்த இந்த ட்ரீட்மெண்ட்.
ஆமா. இது வந்து ஒரு இன்ஜெக்ஷனா வந்து போடுவாங்க.
ஓகே. ம்.
போட்டா வந்து பல் வந்து திருப்பி நமக்கு சரியாகும். மூன்றாவது செட்டு நம்ம எல்லாருக்கும் வரும் அப்படிங்கிறது அவங்களுடைய. நீங்க நெறைய மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ வந்து இழந்துருவோம் நம்ம. ரொம்ப சவைக்க முடியாம, உள்ள இருந்து நம்மளால எல்லாத்தையும் டைஜஸ்ட் பண்ணி எல்லா சத்துக்களையும் எடுக்க முடியாம போகும்பொழுது, நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே பலவீனமாகறதனுடைய முதல் படியா இதுதான் இருக்கு. நம்ம முதுமை அப்படின்னு சொல்றதுல, பிசிக்கலா நம்ம வீக் ஆகுறதனுடைய முதல் படி வந்து பற்கள இழக்கிறது தான். ஸோ அதனால அப்படி பார்க்கும்பொழுது இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு.
ஓகே.
பாலூட்டிகள் அல்லாத விலங்குகள் இப்ப நீங்க ஷார்க் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, பல்லு வந்து திருப்பி கொட்ட கொட்ட அது முளைச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா?
முளைச்சுக்கிட்டே இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த நமக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிற ஒரு ஐடியால இந்த ஆராய்ச்சிய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப எல்லா உலக அளவிலான டென்டிஸ்ட்டுங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் திருப்பி வந்துச்சுன்னு சொன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்தம்பிக்கிற நிலைமைக்கு போயிருக்காங்க இது.
வணக்கம். அ வயசு ஆகறதினுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு சமிங்கையா வந்து இந்த பற்கள் விழறத அ சொல்லுவாங்க. அ பல்லு போனா சொல்லு போச்சு. இந்த மாரி எல்லா மொழியிலயுமே கிட்டத்தட்ட வந்து அந்த பற்களுக்கு வந்து ரொம்ப ஒரு அ முக்கியத்துவம் உண்டு. அ நம்ம எல்லாருக்குமே தெரியும். சின்ன குழந்தையா நம்ம பொறக்கும்போது அந்த பால் பற்கள் இருந்திருக்கும். ஒரு ஏழு, எட்டு வயசுக்குள்ள அந்த பால் பற்கள் எல்லாமே விழுந்து அந்த ஒரிஜினல் பல்லு முளைக்கும். இருபத்தெட்டு வயசுல வந்து ஞானப்பல்லு முளைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது அது தனி டாபிக். நம்ம அத பத்தி அப்புறம் பேசலாம். ஆனால் இந்த அந்த ரெண்டாவதா ஒரு ஒரு செட் வருது இல்லையா? அந்த பற்கள் முளைச்சுட்டா அதுக்கப்புறம் பல்லு விழுந்தாலோ, உடைஞ்சாலோ உங்களுக்கு வந்து திரும்ப முளைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா அப்படி இல்ல. நாங்க வந்து விழுந்த பல்லை முளைக்க வைக்கும் அ நவீன சிகிச்சை அப்படிங்கிற மாரி ஒரு விஷயத்தை இப்ப அறிஞர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன? அது எப்படி வேலை செய்யுது? அதுல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு சிக்கல் என்ன? எல்லாத்தையும் பத்தி தான் சோபனா கிட்டக்க உரையாட போறோம். வணக்கம் சோபனா.
அ வணக்கம் சிவா.
இப்ப வந்து அவங்க அ பல்ல வந்து புதுசா வளர வைக்கிறாங்களா? இல்ல பல்லு வளர்றத தடுக்கிறத வந்து ஆஃப் பண்றாங்களா? என்ன பண்றாங்க?
ஆ அ நமக்கு ஆக்சுவலா பல்லு நம்ம பல்லு எப்படி வரும் அப்படின்னு சொன்னா, நம்ம பிறக்கும்போதே பல்லு இருக்கும். பட் வெளியில வராது.
ம்.
மண்டையோட்டுக்குள்ள லைன் கட்டி நிக்கும் வரிசையா. அது வந்து பால் பற்களும் நிக்கும். பால் பற்களுக்கு மேல இருக்கக்கூடிய நிரந்தர பற்களுமே முளைச்சிரும்.
ம்.
எல்லாமே உருவாகிடும். முளைச்சிரும்னு சொல்லக்கூடாது. உருவாகிடும் கருவுல. பட் அந்த இந்த பல்லு பால் பல் விழுந்த உடனே மேல இருக்கிற அந்த நிரந்தர பல்லுக்கான கேப் கிடைக்கும் பொழுது, அது வழியா அது நகர்ந்து வந்து தன்னோட இடத்துல வந்து அகாமடேட் ஆயிடுது. இந்த ரெண்டாவது தடவையும் பல்லு முளைச்சதுக்கு அப்புறமா அந்த அ நம்மளுடைய மண்டை ஓட்டுல அந்த பல் முதல்ல உருவாகி இருக்கும் இல்லையா? அந்த லேயர் வந்து ஃப்ரீயா தான் இருக்கு.
ம். ம்.
யூஎஸ்ஏஜி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரதம் இருக்கு. அந்த புரதம் என்ன பண்ணுதுன்னு சொன்னா, மூன்றாவது தடவ பல் முளைக்காம தடுக்குது.
ஓகே.
இது வந்து ரொம்ப ரொம்ப நார்மல் ப்ராசஸ். நம்மளுடைய நெறைய சிஸ்டம்ல வந்து சில புரோட்டீன்ஸ் வந்து இப்ப உங்களுக்கு ரெண்டு கைக்கு மேல முளைக்காது.
ம்.
பத்து விரலுக்கு மேல முளைக்காது. ஒரு தடவ கைய கட் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி வளராது. இது எல்லாத்துக்குமே என்ன ரீசன்னா, இந்த மாதிரி பிரத்யேகமான புரதங்கள் வந்து நம்மளுடைய டிஸ்ஃபார்மேஷனா ஆயிறக்கூடாது. நம்ம டிஸ்ஃபார்மேஷன் ஆயிடுச்சுன்னு சொன்னா உங்களுடைய ஃபங்ஷனாலிட்டி குறைஞ்சிரும். இப்போ உங்களுடைய சக்சஸ் ரேட்டே குறைஞ்சிரும். உங்க ரேஸ், உங்க ஸ்பீஷீஸே அழியிற அளவுக்கு அது போயிடும். ஸோ இது வந்து நடக்கறதில்ல பொதுவா. நமக்கு கட் நீங்க கை எந்த அளவுக்கு வளரணும், கால் எந்த அளவுக்கு வளரணும், எல்லாத்துக்குமே சிக்னல்ஸ் இருக்கும். இந்த டெவலப்மென்டல் biology அப்படின்னு சொல்லுவாங்க இத பத்தி படிக்கிற படிப்புக்கு. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா, இந்த யூஎஸ்ஏஜி ஒன் புரோட்டீன் என்ன பண்ணிடுதுன்னா, அதோட அது ஸ்டாப் பண்ணிடுது.
ஓகே.
இதுக்கப்புறமா வந்து அந்த மூன்றாவது தடவ ஒரு வரிசையான பற்கள் அப்படிங்கிறது வந்து மனிதர்களுக்கு இல்லன்னா பாலூட்டிகளுக்கு நமக்கு திருப்பி வந்து வர்றது கிடையாது.
ம்.
இதுதான் வந்து அதனுடைய மெக்கானிசம். இப்ப இந்த ஆராய்ச்சியில என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இந்த புரதம் இத தடுக்குதுங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் முக்கியமான முன்னெடுப்பு.
ஓகே.
ஒரு புரதத்த வந்து நீங்க வந்து ஒரு கு ஃபங்ஷன கண்டுபிடிச்சிட்டீங்கனாலே பல பிரச்சனைகளுக்கு அது சொல்யூஷன் தான்.
ம்.
அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பீரியட்ல வந்து நீங்க ஃபுல் புரோட்டீன் டிசைன் பண்ணிரலாம். அத எப்படி பிளாக் பண்றது எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். அதுபடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த யூஎஸ்ஏஜி ஒன் புரதத்த பிளாக் பண்றதுக்கு. அது செயல்படாம இருந்துட்டா, நீங்க எத்தன தடவ வேணாலும் மூன்றாவது தடவை இல்ல, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது தடவை கூட இத வந்து நம்ம திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க.
அடுத்த பல்லு முளைச்சிரும். ம்.
அந்த புரதத்த சக்சஸ்ஃபுல்லா பிளாக்கும் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இதனுடைய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இது லேப் லெவல்ல இருந்தது. அதுக்கப்புறமா எலிகள்ல செஞ்சு பார்த்தாங்க. வொர்க் அவுட் ஆச்சு. இது வந்து போன ஆறு மாசத்துக்கு முந்தின நிலவரம். இன்னைக்கு வந்து ஹியூமன் ட்ரையல்ஸ்லயும் இறங்கியிருக்காங்க.
ஓகே.
ஓ ரெண்டாயிரத்து முப்பதுல இந்த மருந்து வந்து சந்தைக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க.
அது இந்த இந்த ட்ரீட்மெண்ட்.
ஆமா. இது வந்து ஒரு இன்ஜெக்ஷனா வந்து போடுவாங்க.
ஓகே. ம்.
போட்டா வந்து பல் வந்து திருப்பி நமக்கு சரியாகும். மூன்றாவது செட்டு நம்ம எல்லாருக்கும் வரும் அப்படிங்கிறது அவங்களுடைய
But what is the catch இதுல?
அது கண்டிப்பா இருக்கும்ல.
ம்.
நம்ம வந்து என்னைக்குமே வந்து இயற்கை வந்து தானா வந்து வழிய கண்டுபிடிச்சு டிசைன் ஆயிருக்கோம் நம்மோ.
ஒரு ட்விஸ்ட். ம்.
நம்ம அத கண்டுபிடிக்கும் பொழுது நமக்கு சில ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்ஸ் இருக்கும்ல. இதுபடி இப்ப இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க அதிகாரப்பூர்வமா இத வெளியிடல. பட் இந்த ஆராய்ச்சிய சுத்தி இது சம்மந்தமா படிப்புல இருக்கிறவங்க தொடர்ந்து சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இது ஒரு பல்லு மட்டும் வராது. இந்த முப்பத்தி ரெண்டும் என்டையரா அப்ரூட் ஆகும்.
ம். ஓகே.
அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இதற்கு வந்து ஏதாவது வழிய வந்து கண்டுபிடிக்கணும்.
அது மத்த இடத்துல பிளாக் பண்ணிட்டு இங்க மட்டும் அப்ப எனக்கு ஒரு பல்லு போயிடுச்சுன்னா, நான் ஒரு பல்ல மட்டும் வளர வைக்க முடியாது.
இல்ல அதுக்கு வ இல்ல இப்ப உங்களுக்கு உள்ள ஒரு செட்டு வளர்ந்துரும்.
ஆ.
ஒண்ணு மட்டும் வந்துருச்சுன்னா, அது ஒண்ணு மட்டும் இறங்கி வரும். Like the process earlier process அதே தானே.
okay.
உள்ள அது இருந்துட்டு இருக்கும்.
ஆமா. ம்.
அப்படி இருந்துட்டு இருந்தா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் இந்த பல்லு, இந்த மாரியான ஒரு எலும்பு கூட்டோட நம்மளுடைய அந்த பயோ பிசிக்கல் அ இயக்கம் வந்து முகத்தினுடைய முகத்தசைகளோட இயப் இயக்கம் வந்து இப்படி அரேஞ்ச் ஆயிருக்கு இல்லையா?
முக அமைப்பு எல்லாத்துக்குமே.
ஸோ அது சாத்தியமா என்னங்கிறதெல்லாம் இந்த ஹியூமன் ட்ரையலுக்கு போனா தான் நம்மளால வந்து கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே.
பாலூட்டிகள் அல்லாத விலங்குகள் இப்ப நீங்க ஷார்க் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, பல்லு வந்து திருப்பி கொட்ட கொட்ட அது முளைச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா?
முளைச்சுக்கிட்டே இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த நமக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிற ஒரு ஐடியால இந்த ஆராய்ச்சிய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப எல்லா உலக அளவிலான டென்டிஸ்ட்டுங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் திருப்பி வந்துச்சுன்னு சொன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்தம்பிக்கிற நிலைமைக்கு போயிருக்காங்க. இது வந்து விளையாட்டா தான் நான் சொல்றேன். நெறைய டென்டிஸ்ட் கிட்ட பேசினப்ப சொன்னாங்க.
ம்.
பட் ஆனா திருப்பி புதுசா முளைக்கிற பல்லுலயும் இதே பிரச்சனை இருக்கும். சொத்த விழுகிறது, டிஸ்அரேஞ்ச்மென்ட்டா இருக்கிறது, திருப்பி நம்ம வந்து அதுக்கு கிளிப்பு போடுறது, எல்லா பிரச்சனையும் இருக்கு.
ம். கம்பி கட்டணும். <clears throat> ம்.
கம்பி கட்டுறது, பிரேஸ் போடுறது எல்லாமே வந்து இருக்கும். பட் என்னன்னா, இது அந்த மாதிரி நம் ஒரு கட்டுப்பாடு இல்லாம மேல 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 வளர்ந்துருமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு வந்து இன்னும் விடை இல்ல. அது வந்து இந்த ட்ரையல்ஸ் முடிஞ்சா தான் நமக்கு தெரியும்.
ஓகே. பார்க்கலாம். ஒரு ஒரு ஆறு வருஷத்துல வந்து அமேசான் காட்டின் அரிய மூலிகை மாரி ஏதாவது விழுந்த பல்லை முளைக்க வைக்கும்
கண்டுபிடிக்க முடியுமா? அப்படின்னு சொல்லிட்டு
அப்படின்னு. பார்க்கலாம் என்ன நடக்குது. ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா?
ஆமா.
இப்ப நம்மளுக்கு வந்து கைகள் இருக்கு. நம்ம உணவ வந்து அப்படி இது பண்ணி சாப்பிடுறோம். பட் மத்த விலங்குகளுக்கு வந்து பல்லு இல்லன்னா அதுங்க
இல்ல புலியெல்லாம் அப்படித்தானே உங்களுக்கு மேன் ஈட்டரா மாறும்.
ஆ.
அந்த பல்லு வந்து தேய தேய க கடினமான இரைக்கு அது போகாது. ரொம்ப வீக்கான இரைய சாப்பிட ஆரம்பிக்கும். தென் பல்கள் போயிடுச்சுன்னு சொன்னா, அது கிட்டத்தட்ட சாப்பிடாம இல்லாம இறந்து தான் போகும்.
இறந்துரும்.
நமக்குமே அது பொருந்தும். நீங்க நெறைய மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ வந்து இழந்துருவோம் நம்ம.
ம்.
ரொம்ப சவைக்க முடியாம, உள்ள இருந்து நம்மளால எல்லாத்தையும் டைஜஸ்ட் பண்ணி எல்லா சத்துக்களையும் எடுக்க முடியாம போகும்பொழுது, நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே பலவீனமாகறதனுடைய முதல் படியா இதுதான் இருக்கு. நம்ம முதுமை அப்படின்னு சொல்றதுல பிசிக்கலா நம்ம வீக் ஆகுறதனுடைய முதல் படி வந்து பற்கள இழக்கிறது தான். ஸோ அதனால அப்படி பார்க்கும்பொழுது இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு. தென் பற்களே இல்லாம இருக்கக்கூடிய நோயும் இருக்கு. பிறக்கும் பொழுதே பற்கள் இருக்காது.
ஓகே.
அவங்களுக்கு பற்களே முளைக்காது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கண்டிஷனுக்கு அவங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதமா இருக்கும்.
ஆமா.
பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நிச்சயமா.
இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.
நன்றி சோபனா.
நன்றி சிவா.